ஒரே சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த பயணங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னால திட்டமிடப்படும். இப்போ சர்வதேச விண்வெளி மையம் இருக்கு அப்படின்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கலன் போயே ஆகணும். ஏன்னா அதை அந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா நிறைய எரிபொருள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 100 டன் எரிபொருள் கொண்டு போய் இருக்கு. அப்ப அப்படி போகும் பொழுது அங்கேயே கிட்டத்தட்ட 7-8 பேர் இருப்பாங்க எப்பவுமே. அதுல 2-3 மாசம் கழிச்சா பிறகு 2 பேர் 3 பேர் வருவாங்க, அடுத்த 4 பேர் போவாங்க. இந்த பயணம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட எப்படி விமான பயணம் இங்கிருந்து பெங்களூருக்கோ சென்னைக்கோ போயிட்டு இருக்கோ அது மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா sunita williams போன அந்த கலன் போயிங்கினுடைய கலனா இருந்துச்சு, அவருடைய முதல் கலன். ஆனா அவங்களால உடனே இன்னொரு கலன் அனுப்ப முடியல, அந்த கலன் பழுது வர்றதுனால இன்னொரு கலன் அனுப்ப முடியல. ஆனா முதல்ல டிராகனுடைய எலன் மாஸ்கினுடைய இந்த வாகனங்கள் எல்லாத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட 9-10 மாதங்களுக்கான யாரு போகணும் என்ன போகணும்னு திட்டம் முதல்லயே இருந்துச்சு. அந்த திட்டத்தை மாத்திட்டு போறது கொஞ்சம் கஷ்டம், அதனாலதான் நடந்தது அது அந்த வழி. மற்றபடிக்கு இந்த பயணங்கள் மிக மிக சகஜமானவை. சுனிதா வில்லியம்ஸே இதுக்கு முன்ன இதை விட அதிக நாள் இருந்திருக்காங்க. இதை விட அதிக நாள், இப்போ 9 மாசங்கிறது கிட்டத்தட்ட 263 நாள் வருது. இதை விட அதிக நாளே இருந்தாங்க இருக்காங்க. அப்புறம் அது இல்லாம sunita williams தான் இதுவரைக்கும் விண்வெளியில அதிகம் தூரம் ஓடியவர்கள். மராத்தான் அங்கே ஓடுவாங்க, அங்கே பார்த்துருக்கிறாள். இப்போ அதே இடத்துல இருந்தா கூட அது மாதிரி ஓடுறது, அது மாதிரியான பயிற்சியெல்லாம் இருக்கிறவங்க அவங்க. அதனாலதான் போயிங்கினுடைய முதல் பயணத்துக்கு அவங்களுடைய பரீட்சாத்மா போனதுல அதுல வந்து டெஸ்ட் பைலட் கமாண்டரா போனாங்க. இப்போ கூட வர்றதுக்கு முன்னாடி கூட விண்வெளி இதுல வந்து மற்றவங்களோட மூத்தவங்கள், மற்றவங்களோட இவங்க அனுபவம் வாய்ந்தவங்க தானே. அது கமாண்டரா இருந்தவங்களும் sunita williams தான். கமாண்டரா இருக்கிறவங்க வந்து உடல் இதனாலேயோ மன இது அழுத்தம் இருந்துச்சுனாலேயோ ஒரு 7 பேருக்கு கமாண்டரா விண்வெளி இருக்க முடியாது. இப்படி இருந்திருக்காங்க, இருந்துட்டு போடுறாங்க. அதனால என்னை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக தான் இருக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி என்ன இவர் இவ்வளவு நாள் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாளைக்கு செவ்வாய் கிரகத்துக்கு கூட மனிதன் போகணும்னா 8-9 மாதங்கள் ஆகும். அந்த அளவுக்கு உடல் இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இருந்துச்சு. அதற்காக இல்லாட்டியும் கூட இந்த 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 காலதாமதம் வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறதாகும். அப்புறம் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது இப்ப போயிங், elon musk அப்படிங்கிற அவங்களுடைய வர்த்தக ரீதியிலான போட்டியை தாண்டியும் கூட இவங்களை திருப்பி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உருவாகி இருக்குது. அந்த வகையில அதே மாதிரி வர்றவங்கள ரஷ்யாக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய இது பனிப்போரே இருந்தாலும் கூட ரஷ்யாக்காரர் ஒருத்தர் வர்றார். அடுத்தது இது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய 75% அளவு அமெரிக்காவுக்கு பொதுவானது தான் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம். அதுல sunita williams வந்து ஒப்படைச்சிட்டு வந்த கமாண்டருங்கிற அந்த பதவியில் இப்ப இருக்கிறவரும் ரஷ்யாக்காரர் தான். ஆக விண்வெளி அப்படிங்கிற நான் திரும்ப திரும்ப சொல்றது, அறிவியலாளர்கள் வந்து எல்லாரும் சரியா இருக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தளமாக தான் பார்க்குறேன். அந்த வகையில் சுனிதா வில்லியம்ஸ் வர்றது வந்து பல வகையில் மனித குலம் ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உதவுவாங்க அப்படிங்கிறது சரியா போத பார்க்குறேன்.
இப்போ குலசேகரப்பட்டினம் ஏவுதளம் எந்த நிலைமையில இருக்கு சார்? எப்போ நம்ம இருந்து அதை லான்ச் பண்ணுவாங்க?
குலசேகர் சமீபத்திலேயே நாராயணன் சொல்லியிருக்காங்க, அவருடைய பணி ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தை தாண்டி தனியார் துறையும் ஏவுகணை அனுப்புவதற்கான வாய்ப்புகளை பார்த்துட்டு இருக்காங்க. பரிட்சாத்தமாக ரெண்டு ரெண்டு அனுப்பிச்சதும் தெரியும். இப்போ அந்த வகையில பெரிய ஏவுதளம் தேவையில்லை. அதாவது மொபைல் லான்ச்சர் அப்படின்ட்டு நீங்க இங்கிருந்து எடுத்துட்டு போய் வச்சு கூட லான்ச் பண்ண முடியும். ஆனால் இடம் தான் முக்கியம், எந்த இடத்துல இருந்து அனுப்புறது முக்கியம். அந்த வகையில் குலசேகரப்பட்டத்திலிருந்து அனுப்பும் பொழுது குறைந்த செலவுல குறைந்த எரிபொருளோட சிக்கனமா போக முடியும் அப்படிங்கிற வகையில அதற்கான உள்கட்டமைப்புகள் அமைச்சிட்டாங்க கூட பெரிய ஏவுதளம் பழங்கால அந்த காலத்துல மாற இப்போ ஒரு காலத்துல டிவி இருக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு மேல பெரிய ஆண்டனா இருக்கும். இப்போ அது மாதிரி யாரும் இல்லை, கைபோன்லயே வந்துருச்சு இப்போ. அது மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பெரிய ஏவுகணைக்கான பெரிய ஏவுதளம் இல்லாம சிறிதில் அனுப்ப முடியும். அதுவும் குலசேகரப்பட்டினத்துல இருக்கிற இடத்துல வந்து சின்ன ஏவுகணை வச்சுட்டு செயற்கைக்கோள் அனுப்ப முடியும். அப்படிங்கிற வகையில என்னை பொறுத்தளவுக்கு அங்கே தேவையான முக்கியமான ஆதாரங்கள் மின்சாரம், இங்கிருந்து போயிடுவதற்கான சாலை பாதுகாப்பு, அப்புறம் அங்கு இருப்பவர்களுக்கான குடியமைப்புக்கான அமைப்புகள், நீர் ஆதாரம், இதெல்லாம் இருந்துச்சுனால அப்புறம் செய்தி போக்குவரத்துக்கானது அங்க இருக்கிறத வந்து மற்ற இடத்துல இருந்து பார்த்துக்கணும். இது இந்த மாதிரியான உள்கட்டமைப்பு இருந்துச்சுனால் கூட ஏவுகணை அனுப்புவதற்கான வாய்ப்பு உண்டு. என்னை பொறுத்தளவுக்கு 1-1.5 வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இரண்டாவது வருஷத்துல அது வந்து அதனுடைய இதுக்கே வந்துற வாய்ப்பு இருக்கு.
அதே போல
இப்போ sunita williams வந்து 8 நாள் திருநாள் தான் போயிருந்தாங்க. ஆனால் ஒரு 9 மாசம் வரைக்கும் இருந்தாங்க. அது திட்டமிடப்படாமல் கிட்டத்தட்ட 9 மாசம் அப்படின்றப்ப இங்க அவங்க எந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொண்டிருக்கணும், எந்த மாதிரியான சவால்கள் இருக்கும்?
இல்ல, இதுக்கு அதுக்காக சொன்னா இதுக்கு முன்ன வந்து இதை விட அதிக நாளே இருந்திருக்காங்க அவங்க. அதிக நாட்கள் முதல்ல இருந்திருக்காங்க அவங்க. அப்ப வந்து பரிட்சாத்தமாக ஒரு பெண்ணால் எவ்வளவு நாள் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பரிட்சாத்தமாக அவங்க போனாங்க. அப்போ அதுல இருந்திருக்காங்க அவங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட இது மாதிரி இந்த உடல் பயிற்சி மாதிரி நீண்ட தூரம் ஓட முடியும் அப்படிங்கிறத சிமுலேட்டட் மராத்தான் ரன் அப்படிம்பாங்க, அதுவும் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம இப்ப போகும்போதும் கூட இவர் போய் 10 நாளே வந்திருக்க வேண்டியதுதான். இருந்தாலும் 10 நாளை தாண்டி இருக்க வேண்டிய அவசியம் இது வந்ததுனால இருந்தாங்க. அப்ப இருந்தாலும் கூட அந்த சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய தலைமை பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது வரைக்கும் வர வரைக்கும் கூட அவங்க தான் தலைமையா இருந்தாங்க இல்லையா? அப்ப வந்து அவங்களுடைய உடல்நலமோ உடல்நலம் மனமோ இல்லை அப்படின்னா ஒரு விமான பைலட்டையும் கூட பைலட் பண்ற விட மாட்டாங்க. ஆனா அங்க வந்து அங்க இருந்திருக்காங்கன்னா அவங்களுடைய இது என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த வகையில என்ன பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல.
அவங்க ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும்? அதுக்கப்புறம் தீவிர நிலைக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இல்ல இல்ல, இது ஏதாவது இது வந்து எப்படி அப்படின்னா, விண்வெளிக்கு போயிட்டு வந்து எல்லாருக்குமே எப்படின்னா அங்க வந்து ஈர்ப்பு விசை கம்மியா இருக்கிறதுனாலையும் பல மாற்றங்கள் உடம்புல நடக்கும். அதனால பூமிக்கு வந்த பிறகு அதை பழக்கப்படுத்திக் கொள்றதுக்கு சில நாட்கள் ஆகும். அது வழிமுறை நடந்ததுதான். இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு முன்னே அது மாதிரி நடந்திருக்கு. அது மாதிரி நடக்கும். அந்த வகையில நடக்கும். மற்றபடிக்கு எதுக்கும் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி நான் நினைக்கல.